அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்களையும் பாலஸ்தீன கனவையும் குலை தோண்டி புதைக்கும் வகையில் இஸ்ரேல் பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழலில் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் உலகின் பல முக்கியமான நாடுகள் அதிரடி முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த முடிவு என்ன, இது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்திய அதிர்ச்சி குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் என்றுமில்லாத ஒரு இனப்படுகொலையை, மனித படுகொலையை இஸ்ரேல் நடத்தி வருகின்றார்கள். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையையும் துண்டாக்கி அங்கு இஸ்ரேலியர்களை குடியேற்றி பாலஸ்தீனம் என்ற ஒரு தனி நாட்டு கோரிக்கையை, பாலஸ்தீனம் என்ற நெடுங்கால கனவை இல்லாமல் செய்து பாலஸ்தீனர்களை நாதியற்றவர்களாக மாற்றுவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிக பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதன் ஒரு கட்டமாகத்தான் 65,000க்கு மேற்பட்ட மக்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக சொந்த மண்ணிலே, அவருடைய சொந்த பலஸ்தீன் நிலத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டு சொந்த நாட்டுக்குள்ளேயே இடம்பெயர்ந்து ஏதிலிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் எப்படியாவது பாலஸ்தீனர்களை அழித்து மேற்கு கரையை சூறையாடி பாலஸ்தீனர்களுடைய கட்டுமானங்களையும் கலாச்சார விழுமியங்களையும் அழித்தொழிப்பதனூடாக பாலஸ்தீனத்தையும் பாலஸ்தீனர்களையும் அழிக்கலாம் என்று இஸ்ரேல் கனவு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் உலகின் மிக முக்கியமான நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக, பிரீ பாலஸ்தீன் சுதந்திர தாயகமாக, அது ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரித்து அதிகாரபூர்வமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்று ஒரே நாளில் பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தாம் அதிகாரபூர்வமாக சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் மற்றும் பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் இந்த விடயத்தை கூட்டாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் அமெரிக்கா உள்ளடங்கி இருக்கக்கூடிய இந்த G7 கூட்டமைப்பிலிருந்து முதல் நாடாக கனடா பாலஸ்தீனத்தை ஆதரித்திருப்பதும் சர்வதேச அரங்கில் உற்று நோக்கப்படுகின்றது. பிரிட்டன் விஜயம் செய்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பாலஸ்தீன் அரசை அங்கீகரிக்கும் பிரிட்டன் பிரதமரின் முடிவுக்கு கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டு பாலஸ்தீன் அரசை அங்கீகரிக்க கூடாது என இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு மிக பெரும் ஆதரவாக இருப்பது அமெரிக்கா. எனவே இஸ்ரேலுக்கு பக்கத்தில் பாலஸ்தீன நாடு உருவாகிவிடக்கூடாது, பாலஸ்தீனத்தை அழித்து பாலஸ்தீன நாட்டை பிளாட்டுகளாக ரியல் எஸ்டேட் வியாபாரமாக விற்றுவிட வேண்டும் என்று துடிக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த நாடுகளின் முடிவு நிச்சயமாக அதிர்ச்சியை கொடுத்திருக்கும்.
We have evacuated the first group of sick and injured children to the United Kingdom to be treated by the NHS. And we continue to increase our humanitarian support. But still, nowhere near enough aid is getting through. We call again on the Israeli government to lift the unacceptable restrictions at the border, stop these cruel tactics, and let the aid surge in.
ஒன்றல்ல இரண்டல்ல 150க்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அங்கீகரித்திருந்தார்கள். ஏறக்குறைய 5 நாடுகள் தான் எதிர்த்திருப்பார்கள். இஸ்ரேல், அமெரிக்கா அவர்களோடு சேர்ந்த 1-2 நாடுகளை தவிர உலகின் அத்தனை நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தும் பொழுது, ஏனெனில் இப்போது அவர்களுக்கு ஒரு தனி தாயகம் கிடையாது, தனி நாடு கிடையாது. எனவே அவர்கள் நாதியற்றவர்களாக இஸ்ரேலினால் மிக கொடூரமாக தாக்கப்படுகின்றார்கள். ஆனால் அனைத்து நாடுகளும் அங்கீகரித்து அது ஒரு நாடாகப்பட்டால் அது ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு சுதந்திர தாயகம். அதை தாக்கும் பொழுது அதற்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த முடியும். அது உடனடியாக இல்லாவிட்டாலும் கூட விரைந்து இதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கனடியாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் குறிப்பிடுகின்றார். பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக மாற்றப்பட்டால் மட்டுமே இந்த பிராந்தியம் அமைதியின் வழியில் செல்ல முடியும் என ஆஸ்திரேலியாவினுடைய அதிபர் அல்பான்ஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அமெரிக்காவினுடைய கடும் எதிர்ப்புகள், அழுத்தங்கள், ட்ரம்பினுடைய மிரட்டல் உருட்டல்களை எல்லாம் கணக்கெடுக்காமல் பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகள் இதை அங்கீகரித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய சலூட். இந்த பாலஸ்தீனத்தை யார் அடுத்து ஆளப்போகின்றார்கள் என்ற கேள்விகளுக்கு அப்பால் அந்த கையறு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தாயகம் உலகின் முக்கிய நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. பாலஸ்தீனம் என்பது ஒரு தனி நாடு, அங்கே இருப்பவர்கள் ஒரு தனி இனம், அவர்களுக்கு ஒன்று இறையாண்மை இருக்கின்றது, சுதந்திரம் இருக்கின்றது, கட்டமைப்பு இருக்கின்றது என்பதை இவ்வளவு அழிவின் பின்னர் பல நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக சுதந்திர பாலஸ்தீனம் நோக்கிய படியில் ஒரு மைல்கல் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் அடுத்து அதில் ஆட்சியில் யார் பங்கு வகிக்கப் போகின்றார்கள், யார் பங்கு வகிக்கவில்லை என்பதற்கு அப்பால் பாலஸ்தீன தேசம் உருவாக வேண்டும் என்பதை தடுப்பதற்காக இஸ்ரேல் இவ்வளவு கொடூரமான படுகொலைகளையும் காசா மேற்கு கரையையும் அழித்து வந்தாலும் கூட இன்று சுதந்திர பாலஸ்தீனம் அமைய வேண்டும் என 100க்கு 98% நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றார்கள். அதுவும் பலம் பொருந்திய பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அங்கீகரித்திருப்பது ஏனைய நாடுகளும் அங்கீகரிப்பதற்கு அவர்கள் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இதுவரை அங்கீகரிக்கும், அங்கீகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இன்று அவர்களே ஒரு ஸ்டேட்மெண்டாக அதை விடுத்திருக்கின்றார்கள். இன்று ஆஸ்திரேலிய நாளிதழான ஜெடிஜோத் என்ற இனவாத நாளிதழ் அவசரமாக செய்தியை வெளியிடுகின்றார்கள். இந்த முடிவுகள் வெளியான பின்னர் அவர்களுடைய இணையதளத்தில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதில் சுதந்திர தாயகமாக உருவாக்குவதில் பிரான்ஸ் முன்னேறினால் வலுவான ரீதியில் ராயதந்திர பழிவாங்கலை நாங்கள் செய்வோம் என்று பிரான்சுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கிறது நெதன்யாகு அரசு. ஜெருசலேமில் உள்ள பிரான்ஸ் தூதரகத்தை மூடுவதும் விவாதிக்கப்படும் நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிக்கும் தீர்மானத்தை ஐநா பொதுச்சபையில் கொண்டு வர வேண்டும் என்பதை பிரான்ஸ் தான் முன்மொழிந்தார்கள். பிரான்ஸ், சவுதி அரேபியா இணைந்து முன்மொழிந்திருந்தாலும் பிரான்சின் அதிபர் மெக்ரோன் இதற்காக மிகப்பெரிய அளவில் நாடுகளின் ஆதரவை திரட்டியிருந்தார். இதன் காரணமாக பிரான்ஸ் அமெரிக்கா இடையில் கூட முருகல் நிலை ஏற்பட்டிருந்தது. பிரான்ஸ் இஸ்ரேலுக்கு இடையில் முருகல் நிலை ஏற்பட்டது. இப்போது குறிப்பிடுகின்றார்கள், இது ஆரம்பத்தில் பிரான்ஸ் ஒரு சில நாடுகளை தவிர பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க மாட்டார்கள், அமெரிக்கா மிரட்டினால் அவர்கள் அந்த முடிவை கைவிட்டு விடுவார்கள் என்று எண்ணியவர்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தற்போது உலகரங்கில் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அநியாயக்காரர்களின் அட்டூழியம் முடிவுக்கு வரும் காலம் நெருங்கி இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காவுக்கு நெருக்கமான நாடுகள் கூட தற்போது பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தும் உச்சக்கட்ட இனப்படுகொலையின் பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக சுதந்திர பாலஸ்தீனம் அமைய வேண்டும் என்பதை அவர்கள் என்று ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருப்பது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ராயதந்திர தோல்வி என்று இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ராயர் லாபிட் அவர்கள் குறிப்பிடுகின்றார். பாலஸ்தீனத்தை முக்கியமான நாடுகள் அங்கீகரிப்பதும் உலகின் பெருமளவான நாடுகள் அங்கீகரிக்கும் சர்வதேச அங்கீகாரம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ராயதந்திர பேரழிவு, யுத்தத்தில் ஏற்பட்ட பேரழிவை விட ராயதந்திர ரீதியில் பேரழிவு. இஸ்ரேலை அனைவரும் ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள். இஸ்ரேலினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அமெரிக்காவினுடைய ட்ரம்பினுடைய பைத்தியக்காரத்தனமான பேச்சுக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரே பலஸ்தீன், சுதந்திர பாலஸ்தீன தாயகம் ஒன்றுதான் அவர்களுக்கான தீர்வு என்பதை பல நாடுகள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே கண்ணீரோடும் இரத்தத்தோடும் இத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்ட பின்னர் என்றாவது தங்களுடைய தேசத்தில், தங்களுடைய நிலத்தில், அந்த பலஸ்தீனத்தில் அவர்கள் வாழ வேண்டும், அல்-அக்ஸா மசூதியில் சுதந்திரமாக தொழுகை நடத்த வேண்டும் என்றெல்லாம் இவ்வளவு துயரின் பின்னரும் அந்த காசாவுக்குள்ளேயே இவ்வளவு குண்டுவீச்சுக்களின் மத்தியிலும் கூட சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய துன்பங்கள் அகல வேண்டும், துயரங்கள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த நாடுகள் அங்கீகரித்தது மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தை தனிநாடாக உருவாக்குவதற்கான முயற்சிகளை இந்த நாடுகளும் ஐநாவும் விரைந்து முன்னெடுக்க வேண்டும். இதன் மூலமாக இஸ்ரேல், அமெரிக்கா போன்றவர்களின் அட்டூழியங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இன்று அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேலின் உடைய அக்கிரமங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை விரைவாக அங்கீகரிக்க முன்வந்துள்ளமை இந்த அக்கிரமங்களை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாலஸ்தீனத்தை சர்வதேச நாடுகள் அங்கீகரித்திருக்கும் இதே சூழ்நிலையில் இஸ்ரேலில் மிகப்பெரிய போராட்டம் நெதன்யாகுவினுடைய இல்லத்துக்கு எதிராக நடைபெற்றிருக்கின்றது. போராட்டத்தில் கலந்து கொண்ட பணைய கைதிகளின் உறவினர்கள் ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்து நெதன்யாகு ஒரு கொலைகாரன், கொலைகாரனே வெளியேறு, கொலைகாரனை இஸ்ரேலை விட்டு விரட்டியடிப்போம் என்று அவர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அவருடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். இரத்த கரை படிந்த கொலைகாரனே, நீ ஆட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவன் என்பதை இஸ்ரேலிய மக்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதும் நெதன்யாகுவுக்கு சர்வதேச ராயதந்திர தோல்வி மட்டுமல்ல, இஸ்ரேலுக்குள்ளும் நெதன்யாகுவுக்கு எதிரான குரல்கள் வளர்த்து வருகின்றன என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து என்னவெல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.